அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு. சந்திர பகவான் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாத ராசி பலன்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி புதன் ஆனி மாதம் 11ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன் ஆனி மாதம் 20ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். ரிஷப ராசிக்கு தொழில் பாக்கியாதிபதி சனி பகவான் ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் முழுவதும் ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் அரசு வழி நன்மைகள் உண்டு. இனிமையான அனுபவங்கள் ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதம் அனுபவிக்கலாம். குரோதி வருஷம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையில் வைத்து பொது பலன் பார்க்கும்போது ஆனி மாதம் மிக கனமழை பொழியும். பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய்க்கோடு வெறி பிடிச்சி கடிக்கும். நாய்க்கடி தொந்தரவு இந்த மாதம் அதிகரிக்கும். எல்லா தொழில் வேலையிலும் வேலை வலு அதிகரிக்கும். நேரம் பத்தாது வேலை பார்க்கறதுக்கு. இந்த ஆனி மாதம் நேரம் பத்தாது. நிற்க நேரமில்லை சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆனி மாத கோச்சார பொது பலன் காட்டுகிறது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் சந்திரன் கேது கூட்டணி.
சந்திரனும் கேதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வையில் இருக்கும்போது பெரும்பாலும் வந்தால் குருச்சந்திர யோகம் இந்த மாதம் உண்டு. அதே வழியில் கேது சந்திரன் கூட்டணி என்றால் உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். உங்கள் மகன் மகள் வழியில் இந்த மாதம் வந்து பண கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, அதன் மூலம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது படிப்பு செலவாக இருக்கலாம், தொழில் வேலை செலவாக இருக்கலாம். மகன் மகள்கள் வழியில் ரிஷபராசி என்பவர்களுக்கு செலவுகள் இந்த மாதம் அதிகரிக்கும். ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனக்காரகன் ஆட்சி பலத்தில் ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் பண வரத்து உண்டு. உங்கள் சொல் வார்த்தையால் இந்த மாதம் வந்து பண வரத்து பெற்று விடுவீர்கள். விவசாயம், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி எல்லா தொழில் வேலையிலும் இந்த மாதம் வந்து பண வரத்து பெறுவதற்கான வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது உங்கள் பேச்சில் வந்து கோபதாபங்கள் வெளிப்படும். வெட்டு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தன்மையாக பேசுவது நல்லது. நான்காம் வீட்டிற்கு அதிபதியான ரிஷபராசிக்கு சுகஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் வெப்பக்கிரகம் சூரியன் இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கண் வலி வரும். கண்ணில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. ஆனி மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் வந்து அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது ரிஷபராசி அன்பர்கள் கண்ணில் வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. சுக்கிரன் வந்து மறைந்து தான் இருக்கிறார். சுக்கிரன் வந்து ஆறுக்குடையவர். சூரியன் புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ரிஷபராசி அன்பர்கள் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். அரசுக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அரசு வழி நன்மை உண்டு. இந்த மாதம் வந்து பேங்கில் லோன் கேட்டால் லோன் கிடைக்கும். அரசியல்வாதிகளை சந்திக்க போனீங்கன்னா நன்மை உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நன்மை உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஒரு தடவைக்கு கொஞ்சம் ரெண்டு தடவை முயற்சி செஞ்சிங்கன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசிக்கு ஆறு குடைவர். இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கடனை உடனே வாங்கினாச்சும் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. பாடல், கவிதை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள் இந்த மாதம் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் வந்து ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கோச்சாரத்திலே 12வது வீடு ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது கையில் பணமே இருக்காது. மாதம் மாதம் சம்பளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது பெருந்தன்மையாக நண்பர்கள், உறவினர்கள், மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்டு ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்துல நிலையாக நிற்க விடாது. வேலை விஷயமா தொழில் விஷயமா ஒரு அலைச்சல் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் மூலம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. 11வது வீட்டிலே வெற்றி ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு வெற்றிகளை வந்து உங்களுக்கு குவியும். ஆனி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு ராகுவால் உங்களுக்கு நற்பலன்கள் பல. போட்டி, பந்தயம், ரேஸு, சூதாட்டம், லாட்ரியில் வந்து பம்பர் பரிசு அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த ராகுவால் உங்களுக்கு ஏற்படுகிறது. பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ராகுபகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். தந்தை செய்கின்ற தொழில், பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மகசூல் உண்டு. விவசாயிகளுக்கு போட்ட விதை முளைக்கும், வெள்ளாமை நல்லா செழித்து வளரும். இந்த வருடம் வந்து விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் உண்டு. வண்டி வாகன முதலாளிகளுக்கு, போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பழைய பாக்கிலாம் வசூலாகும். சம்பளம் வந்து கரெக்டாக வரும். வருமான தடை ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது வருமான தடை இருக்காது. சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகளிடம் இருந்து வந்த பகை விரோதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு நீங்கும். அதே மாதிரி மாமா மச்சான்கள் வழியிலும் பகை விரோதம் போட்டி பொறாமல் நீங்க இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்கு 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். காலில் அடிபடும், இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டிலே செவ்வாய், 2வது வீட்டிலே சூரியன். குறிப்பாக வந்து கண்ணில் பிரச்சனை வராமல் பார்த்துங்க. நடந்து போகும்போது, வண்டி வாகனங்களில் போகும்போது காலில் அடிபடாமல் ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் பார்த்து கொள்ளுங்கள். 12வது வீட்டிலே 12ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பூமி நிலம் சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல மகசூல் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஆனி மாதம் 15ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தோலில் சிறு சிறு கொப்பளம், தோல் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது. கடக ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்திலே கடகராசியில் புதன் அமர்ந்தால் புத்தி குழப்பம், ஒரு நிலையாக இருக்காது. மனசில் படம் ஓடுற மாதிரி ஒரு செகண்டுக்கு 1000 எண்ணங்கள் உதிக்கும். ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசி என்பதற்கு மூன்றாவது வீட்டிலே தனக்காரகன் செல்லும் பொழுது மாமா மச்சான்கள் வழியில் விரோதம், பயம், பதற்றம் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஆனி மாதம் 23ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மூன்றாவது வீட்டிற்கு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு அதிகாரம், தைரியம், தன்னம்பிக்கை ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. மற்றபடி கோச்சார கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறது. அரசுக்காரகன் இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வீடு கட்டுறதுக்கோ வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கோ லோன் கேட்டால் கடன் உதவி இந்த மாதம் கிடைக்கும். அரசு வழி நன்மை ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.